வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 நவம்பர் 23 சனிக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. தலைப்புச் செய்திகள். தயவுசெய்து காற்றச்சம் போக்கி வரக்கூடிய ஒரு வார கால சில நாட்கள் தொடர் மழை பொழிவாகவும் பல நாட்கள் கனமழை பொழிவாகவும் ஒரு வாரம் நீடிக்கப் போகிற மழைப்பொழிவு குறித்தான ஆய்வறிக்கை இது. மேலும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பர் 23ஆம் தேதி வரை மேலும் இரண்டு வலிமையான நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும் அறிவித்து தொடர்ந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டு விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். வங்கக்கடலிலே சுமத்ரா தீவு மற்றும் தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவான காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தற்பொழுது தென்மேற்கு வங்கக்கடற் பகுதியில் கிட்டத்தட்ட தெற்கு மத்திய வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி இணையும் இடத்துல இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்கிறது. இன்னும் சில மணி நேரங்களிலே இன்று காலைக்குள் உருவெடுக்க இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக மெல்ல தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி மிக மெல்ல விலகும். அதாவது மெல்ல வந்து மெல்ல விலகும். ஆக நீடித்து நின்ற மழைப்பொழிவை கொடுக்கும். இதனிடையே இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருந்த ஒரு காற்று சுழற்சி இன்றைக்கு குமரி கடற்பகுதிக்கு வர இருக்கிறது. வந்து மீண்டும், அதாவது எட்டி பார்த்துவிட்டு திரும்பி போகும்னு சொன்ன அறிக்கை அதே தான். இன்றைக்கு வந்துட்டு மீண்டும் புதிதாக உருவாகக்கூடிய நிகழ்வோடு இணைவதற்கு விலகி சென்றுவிடும். இருந்தாலும் இன்றைக்கும் நாளைக்கும் அந்த நிகழ்வு கிழக்கு காற்றை, வடகிழக்கு காற்றை தமிழ்நாட்டின் ஊடாக ஏற்றும் என்பதனால குளிர் மிகுந்திருக்கிற காரணத்தினாலே கடலோரப் பகுதிகளில் அதிகாலை மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. கடற்பகுதியில், மன்னிக்கவும், கடற்கரையை ஒட்டிய கடற்பகுதியில் மழைப்பொழிவை தொடக்கி இருக்கிறது. இதனால் கடலிலே பெய்யும் மழைப்பொழிவுதான் தற்பொழுது கடலோர மாவட்டங்களிலே மேகமூட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. படிப்படியாக வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் காலைக்கு பிறகு கடலோரம் வரும் மழை மதியம் உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு அதாவது நவம்பர் 23, 24 சனி ஞாயிறு ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருக்கும் என்று கடந்த சில நாட்களாக நாம் அறிவித்து வந்த நிலையில இன்றைய மழை சென்னைக்கும் கொடுக்கும் பொழுது திடீரென்று சென்னைக்கு திடீர் மழை என்றும், குளிர் விலகிய குளிர் நீடித்த நிலையில திடீர் மழைப்பொழிவு என்றும் சென்னை மழை பேசு பொருளாக போகிறது. இன்றைக்கு பெரிய மழை இல்லாவிட்டாலும் லேசான மழை ஒரு பேசுபொருளை ஏற்படுத்தும். வடகடலோரத்திற்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும்.
பிறகு படிப்படியாக, அதாவது கடலோரம் தொடங்கும் மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து உள்ளே நுழைந்து மதியம் மாலையில உள் மாவட்டங்கள் தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். 2 நாள் கொடுத்துவிட்டு இந்த மழைப்பொழிவு விலகினாலும் சில மணி நேரங்கள், அதாவது ஒரு அரை நாள் திங்கட்கிழமை முற்பகல்ல சில மணி நேரங்கள் விலகி இருந்தாலும் மழைப்பொழிவு இடைவெளி கொடுத்தாலும் விலகி போகிற நிகழ்வு புதிய நிகழ்வோடு இணைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அப்பால் இருந்து கொண்டு வெளி சுற்று தமிழ்நாட்டின் தரை மீது பட இரு காற்று இணைவை தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், குறிப்பாக முதலிலே டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவை திங்கட்கிழமை காலை தொடக்கம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாமதமடையும் பட்சத்தில் மதுரை மதியத்திற்குள், திங்கட்கிழமை மதியத்திற்குள் டெல்டா மாவட்டங்களில் தொடங்கும் மழை படிப்படியாக டெல்டா மாவட்டங்களின் உள்பகுதிகள், வடகடலோர மாவட்டங்கள், பிறகு தென்கடலோர மாவட்டங்கள் என்று மழைப்பொழிவு தீவிரமடையும். முதலிலே இலங்கையில் முதல்ல மழைப்பொழிவை தொடக்கம். அதாவது நாளையே இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடங்கி 24ஆம் தேதி 25ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள், அதே நேரத்தில் புதுக்கோட்டை ராமநாதபுரமும் மழை தொடங்கிடும். பிறகு டெல்டாவின் உள்பகுதி, பிறகு வடகடலோரம், பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறும். எப்பொழுது எங்கே மழை தொடங்கியதோ அந்த நேரத்திலிருந்து நிகழ்வு வெளியாகி முற்றிலுமாக விலகக்கூடிய நாள் என்பது டிசம்பர் 3ஆம் தேதி. ஆக டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் மழைப்பொழிவு நீடிக்கும். நிகழ்வு விலகினாலும் கிழக்கு காற்று வந்து கொண்டே இருக்கும். 29, 30ஆம் தேதி அரபிக்கடல் நோக்கி நகர்ந்தாலும் 1, 2, 3ஆம் தேதி கிழக்கு காற்றால் மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும். ஆக நிகழ்வானது முதலிலே இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரும். இலங்கை தரை மீது ஏறியோ அல்லது இலங்கை கடற்கரையோரத்தை ஒட்டியோ நகர்ந்து இலங்கைக்கு அதீத மழைப்பொழிவை கொடுத்து பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு நெருக்கமாக வந்து நீடித்து நின்று பிறகு விலகி செல்லும், பிறகு செயலிழந்து கடந்து செல்லும். ஆக உருவாவது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். ஒரு புயலாக மாறினால் கூட அது தொடக்க நிலை சாதாரண ஒரு 85 கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலாகத்தான் உருவெடுக்கும். இதற்கு மேல் தீவிரமடையாது. அப்படியே அது உருவானாலும் தமிழ்நாடு கரை கடக்க நெருங்கும் பொழுது செயலிழந்துவிடும். காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் கடக்கும், அல்லது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உள்ளே நகர்ந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் தொடர் மழைப்பொழிவு, தொடர் கனமழைப்பொழிவு, அவ்வப்பொழுது மிக கனமழைப்பொழிவு, ஆங்காங்கே ஆங்காங்கே அதீத மழைப்பொழிவு எல்லாம் வரக்கூடிய திங்கட்கிழமைக்கு மேல் ஒரு வாரம் நிகழ இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நிகழ்வு கரை கடக்கும் இடம் நாம் கருத்தில் கொள்ள தேவையில்லை. காரணம், நிகழ்வு கரையை நெருங்கியதுமே ஒரு பரந்த வடிவிலே செயலிழந்து நீடிக்கும். காற்று குவிதல் தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும். திருவள்ளூர் மாவட்டம் தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும், உள்ளே நீலகிரி, கிருஷ்ணகிரி வரைக்கும், ஏன் அதையும் தாண்டி ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளாவுக்கும் மழைப்பொழிவை, புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் உட்பட அனைத்து தென் மாநிலங்களுக்கும் சிறப்பானதொரு மழைப்பொழிவை அந்த நிகழ்வு கொடுக்க போகிறது. மழைப்பொழிவில் முதலிடம் பிடிக்கும் மாவட்டம் டெல்டா மாவட்டங்களாகும். அடுத்த இடத்தை பிடிப்பது தென்கடலோர மாவட்டங்கள், அடுத்த இடத்தை பிடிப்பது வடகடலோர மாவட்டங்கள், அடுத்த இடத்தை பிடிப்பது ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், அடுத்த இடத்தை பிடிப்பது வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர பகுதிகள் வரைக்கும். ஆக வரக்கூடிய நாட்களிலே மழைப்பொழிவு தொடங்குவது உறுதி. வானிலை, உலக வானிலை மாதிரிகள், அதாவது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் உறுதியிட்டு ஒரு தெளிவான ஒரு மழைப்பொழிவை அறிவிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. காரணம், உலக வல்லரசு நாடுகள் பல்வேறு வானிலை மாதிரிகளை வழங்கி குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது GFS எனப்படக்கூடிய அமெரிக்காவுடைய மாதிரி தமிழ்நாடு கரை நெருங்காமலே ஆந்திர பிரதேசம் சென்றுவிடும் என்றும், அதனால் ஒரு துளி மழை இருக்காது என்றும் தெரியப்படுத்தி இருக்கிறார்கள் இன்றைய காலை அறிக்கையில் அமெரிக்காவோட GFS. பல்வேறு மாதிரிகள் பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை கணிக்க முடியாமல் திங்கட்கிழமையிலிருந்து மழை தொடங்கி இருக்கிறது என்று மட்டும், ஆங்காங்கே கனமழை பொழிவு இருக்கிறது என்று மட்டும் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவித்திருக்கிற நிலையில நாம் திங்கட்கிழமையிலிருந்து மிக கனமழை பொழிவு கொடுத்தாலும் கொடுக்கலாம். திடீரென்று வானிலை மாற்றம் வந்து திடீரென்று எச்சரிக்கையை உடனடியாக வழங்கும் பொழுது நாம் அந்த நேரத்தில் முன்னெச்சரிக்கை எடுப்பதற்கு போதிய அவகாசம் இல்லாமல் கூட இருக்கலாம். அதன் காரணமாக மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு ஒரு வார காலம் திங்கட்கிழமையிலிருந்து இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு கண்டிப்பாக மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு கொடுக்காமல் அரபிக்கடல் நோக்கி விலகி செல்லாமல் எங்கும் செல்லாது. நெல்லூருக்கு தெற்கே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரைவழியாகத்தான் அரபிக்கடல் நோக்கி நகருமே தவிர எங்கும் விலகி செல்லாது. கண்டிப்பாக மழைப்பொழிவு திங்கட்கிழமை முதல் தீவிரமடையும். 28ஆம் தேதி வரை நல்ல ஒரு தீவிரத்தில் இருக்கும். அதற்கு பிறகு அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது பிறகு சற்று தீவிரம் குறைந்திருந்தாலும் வடகடலோரம், வடஉள் மாவட்டங்கள், ஆந்திர, கர்நாடகம், மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் நல்ல ஒரு தீவிர மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு விலகி செல்லும்.
இந்த நிகழ்வு 2ஆம் தேதி வரைக்கும் கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். 3ஆம் தேதி வரை கூட, டிசம்பர் 3ஆம் தேதி வரை கூட. அதற்கு பிறகு இந்த நிகழ்வு அரபிக்கடல் சென்றடைந்ததும் கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டிருக்கும் அதே வேளையில மழைப்பொழிவு ஓய்வதற்குள் அடுத்த நிகழ்வின் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். ஒருவேளை இடைவெளி இருந்தால் ஒரு நாள் இடைவெளி இருக்கலாம். இடைவெளி கொடுப்பதற்குள், மழை ஓய்ந்து வெயில் காட்டுவதற்குள் நாம் பூச்சி விரட்டி அடிப்பதற்கோ அல்லது பிற பணிகளை மேற்கொள்வதற்கோ ஒரு நாள் இடைவெளியோ அல்லது அந்த நாள் இடைவெளி கூட இல்லாமல் அடுத்த மழைப்பொழிவை உடனடியாக 4ஆம் தேதிக்கு பிறகு தொடங்கிவிடும் என்பதால் கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகள் இடைவெளி இல்லாமல் கூட இருக்கலாம். இருந்தால் ஓரிரு நாள் இடைவெளி, அதிலேயும் தூறல் சாரல் மழைப்பொழிவு எல்லாம் இருக்கும். அந்த நிகழ்வுக்கு பிறகும் 3வது வாரத்தில் மேலும் ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. ஆகவே அது கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முன்பு வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. ஆகவே காற்று அச்சம் மட்டும் வேண்டவே வேண்டாம். காற்று அச்சத்தை போக்கி வரக்கூடிய நாட்களிலே பெய்யக்கூடிய மழைப்பொழிவை முன்னெச்சரிக்கை, அதாவது முன்னெச்சரிக்கைனா வடிகால் வசதிகளை சரி செய்து கொண்டு நீர்கள், அதாவது தாழ்வான பகுதிகளிலே நீர் தேங்காதவாறு உடனடியாக வடிய விட்டு நெற்பயிர்களை பாதுகாத்திடவும், பிற தாழ்வான பகுதிகளில் இருந்து முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வடிகால் வசதியை மட்டும் சீர் செய்து கொண்டிருந்தால் போதும். ஆகவே தயவு செய்து காற்று அச்சம் மட்டும் வேண்டாம். செயலிழந்த ஒரு நிகழ்வாக வந்து தொடர் மழைப்பொழிவை, ஒரு வார கால மழைப்பொழிவை விட்டாலும் மீண்டும் மழைப்பொழிவை விட்டுவிட்டு மழைப்பொழிவை கொடுக்கும் நாட்களும் உண்டு. தொடர்ச்சியாக 2-3 நாட்கள் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கவும் வாய்ப்பிருக்கிற இந்த அமைப்பு நிறைய மழைப்பொழிவை தரப்போகிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய, திட்டமிட்ட பிற பணி செய்ய வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.